அனைவருக்கும் வணக்கம். நாம் உண்ணும் உணவிற்காக முழுக்க முழுக்க உற்பத்தியாளர்களையும் விற்பனையாளர்களையும் நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாம் விவசாயிகளாக இல்லாட்டா கூட நம்ம வீட்டு தோட்டத்தையும் மாடி தோட்டத்தையும் பயன்படுத்தி கூட கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு தேவையானதை உற்பத்தி பண்ண முடியும். இது எல்லாம் இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்திலிருந்து எடுத்த சிவப்பு தண்டு கீரை. இதை வேரோடு பிடுங்கி எடுத்துட்டேன். வேரோட தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கும்போது சில நாட்கள் வாடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய தேவையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ பாகற்காய்கள் கிடச்சிருக்கு. பக்கத்துலேயே ரெண்டு கேப்சிகம் இருக்குது பாருங்கள், அதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் கிடச்சது தான். குளிர்காலத்தை விட இந்த வெயில் காலத்தில் தான் குழந்தைகளுக்கு அதிக அளவில் சளி பிடிக்குது. வேர்வை தலையிலே தங்கும்போது சளியாக மாறிடுது. அதனால் நம்ம மாடி தோட்டத்தில் போய் துளசியும் கற்பூரவள்ளி இலைகளும் எடுத்தாச்சு. நாளைக்கு சமையலுக்கு துவையல் செய்கிறதுக்காக பிரண்டையும் எடுத்தாச்சு. கூடவே நம்ம மாடி தோட்டத்துலேருந்து இவ்வளோ தக்காளி கிடச்சிருக்கு. விதைக்காக விட்டிருந்த அவரைக்காய் மற்றும் கத்திரிக்காயும் பறிச்சாச்சு.